வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து civil service exam two thousand twenty ஃபோரோட டீட்டெயில்டு vacancy position நம்ம சொல்ல போகிறோம். இது draft only and of course from the original source. இப்போ ஐஏஎஸ், ஐபிஎஸ் அண்ட் ஐஎஃப்எஸ் ஒவ்வொரு சர்வீஸும் எவ்வளோ வேக்கன்சி, என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிற வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ Interview க்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டீட்டெயில்டு வேக்கன்சிஸ் அப்படின்ட்டு இருக்கும் பாருங்கள். So C S C two thousand twenty four firm vacancies firm vacancies. So ஒவ்வொரு சர்வீஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா, இது வந்து எல்லா சர்வீஸ்லேயும் ஃபஸ்ட்டு வர்றது வந்து S C schedule caste, then S T schedule tribe, then you have O B C, then E W S, then unreserved and total number. இதுலேயும் வந்து பெர்சன்ஸ் வித் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டிஸ்க்கு என்னென்ன சர்வீஸில் எத்தனை வேகன்சி இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாம். ஃபைனலாக total will see that. So I A S Indian Administrative Service பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி எஸ்சியில் இருபத்தி நாலு போஸ்ட் இருக்குது, எஸ்டி பதிமூணு, ஓபிசி ஐம்பத்தி ரெண்டு, இடபிள்யூஎஸ் பதினெட்டு, அன்ரிசர்வ்டு செவன்ட்டி த்ரீ எழுபத்தி மூ மூணு, மொத்தம் நூற்றி எண்பது சீட், நூற்றி எண்பது ஐஏஎஸ். ஓகே, இதில் இந்த பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டியில் வந்து விஷுவல் இம்பேர்டு ஒன்று, ஹியரிங் இம்பேர்ட் ரெண்டு, அப்புறம் லோக்கோமோட்டார் டிசீஸ் ரெண்டு, அப்புறம் வந்து மல்டிபிள் வந்து ரெண்டு, மொத்தம் சேர்த்து ஏழு வேக்கன்சி. ஞாபகம் வச்சுக்கோங்க, மொத்தம் ஏழு வேக்கன்சி. அதில் மறுபடி ஃபர்தராக then you have I F S Indian Foreign Service, மொத்தம் வந்து ஒம்பது எஸ்சி அண்டு அஞ்சு எஸ்டி, பதிமூணு ஓபிசி, அஞ்சு இடபிள்யூஎஸ் அண்ட் இருபத்தி மூணு unreserved and total Indian Foreign Service வந்து ஐம்பத்தி அஞ்சு, fifty five fifty five. And இதுலேயும் ரெண்டு ரிசர்வேஷன் இருக்குது. ஒன்று ஹியரிங் இம்பேர்டில் ஒரு சீட்டு, அப்புறம் வந்து மல்டிபிள் டிசபிலிட்டியில் வந்து ஒன்று, ரெண்டு வேக்கன்சி. இதில் எங்கே இருக்குது? It is there in the P W D. சரிங்களா? Then further Indian Police Service, Indian Police சர்வீஸில் எஸ்சி இருபத்தி மூணு, எஸ்டி பத்து, ஓபிசி நாற்பத்தி ரெண்டு, இடபிள்யூஎஸ் பதினஞ்சு அண்ட் அன்ரிசர்வ்டு அறுபது, டோட்டலாக நூற்றி ஐம்பது போஸ்ட், நூற்றி ஐம்பது ஐபிஎஸ். ஸோ இது வந்து ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ், உங்களுக்கு தெரியும். இதில் வந்து எல்லாமே பிடபிள்யூ பீப்புளுக்கு இடம் இல்லை, பிளாங்க். சரி, அப்புறம் வந்து Indian Audit and Account Service S C மூணு, எஸ்டி ரெண்டு, ஓபிசி ஆறு, இடபிள்யூஎஸ் ரெண்டு அண்ட் அன்ரிசர்வ்டு ஏழு. மொத்தம் இருபது போஸ்ட். மொத்தம் இருபது போஸ்ட். இதில் ஹியரிங் இம்பேர்டு ரெண்டு இருக்குது. அப்புறம் வந்து லோக்கோமோட்டர் டிசீஸ் வந்து டிசபிலிட்டிஸ் வந்து ஒன்று. மொத்தம் இதில் ஒரு மூணு வேக்கன்சி இருக்குது, மூணு. Okay, then further Indian Civil Account Service S C வந்து நாலு. Indian Civil Account Service S C நாலு, எஸ்டி ஒன்று, ஓபிசி ஏழு, இடபிள்யூஎஸ் மூணு அண்ட் அன்ரிசர்வ்டு பத்து. டோட்டலாக இருபத்தி அஞ்சு போஸ்ட், இருபத்தி அஞ்சு போஸ்ட்டு. இதில் விஷுவல் இம்பேர்டு ஒரு போஸ்ட் இருக்குது அண்ட் மல்டிபிள் டிசபிலிட்டி வந்து ஒன்று இருக்குது. மொத்தம் ரெண்டு வேக்கன்சி. சரி, அப்புறம் Indian Legal Service, okay, corporate corporate legal service பார்த்தீங்கன்னா இதில் எஸ்சியில் போஸ்ட்டே இல்லை, நோ வேக்கன்சி. அண்ட் எஸ்டியில் ரெண்டு வேக்கன்சி இருக்குது. I think it's a backlog vacancy. ஓபிசியில் ஒரு வேக்கன்சி இருக்குது, இடபிள்யூஎஸ் ஒரு வேக்கன்சி இருக்குது அண்ட் அன்ரிசர்வ்டு மூணு. மொத்தம் ஏழே ஏழு போஸ்ட் தான். இதுலேயும் வந்து எந்த போஸ்ட்டுமே இதில் இல்லை, ரிசர்வேஷனில் பிடபிள்யூக்கு இல்லை. அடுத்து இந்தியன் டிஃபென்ஸ் அக்கௌண்ட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி நாலு, எஸ்சி வந்து நாலு, எஸ்டி ரெண்டு, ஓபிசி ஆறு அண்ட் இடபிள்யூஎஸ் ரெண்டு அண்டு அன்ரிசர்வ்டு பத்து அண்டு டோட்டல் இருபத்தி நாலு போஸ்ட், இருபத்தி நாலு. இதில் ஒரே ஒரு போஸ்ட் மட்டும் இருக்குது, ஹியரிங் இம்பேர்டுக்கு மட்டும் ஒரு போஸ்ட்டு. எதில் இருக்குது? பிடபிள்யூடியில் இருக்குது. Then Indian Defence Estate Service பார்த்தீங்கன்னா மொத்தமே மூணு, மொத்தம் ஆறு போஸ்ட் இருக்குது. ஆறு போஸ்ட்டில் எஸ்சியில் ஒன்று இருக்குது அண்டு எஸ்டியில் இல்லை, அண்டு ஓபிசியில் ரெண்டு அண்டு இடபிள்யூஎஸில் இல்லை அண்டு அன்ரிசர்வ்டு மூணு, மொத்தம் ஆறு போஸ்ட்டு. இதில் ஒரு போஸ்ட்டு லோக்கோமோட்டர் டிசீஸ். ஸோ அதான் வந்து லோக்கோமோட்டர் டிசபிலிட்டி. அதில் வந்து இதில் வந்து ஒரே ஒரு இது டோட்டலாக. தென் ஃபர்தர் இந்தியன் இன்ஃபர்மேஷன் சர்வீஸில் எஸ்சியில் வந்து மூணு இருக்குது, எஸ்டி மூணு இருக்குது அண்ட் ஓபிசி இருபது இருக்குது, அது எப்படின்னு தெரியல. அண்டு இடபிள்யூஎஸ் ஒரே ஒரு போஸ்ட்டு, அன்ரிசர்வ்டு பத்து. ஸோ டோட்டலாக முப்பத்தி ஏழு. ஏன்னா அன்ரிசர்வ்டை விட ஓபிசி அதிகமாக இருக்க ஒரே சர்வீஸ் இதுவாக தான் இருக்குது, என்ன காரணம்னு தெரில. அண்ட் இதில் ஹியரிங் இம்பேர்டு ரெண்டு பேருக்கு இருக்குது வேகன்சி. ஸோ அந்த ரெண்டும் இங்கே வந்துச்சு. தென் இந்தியன் போஸ்டல் சர்வீஸ், இதில் எஸ்சி இல்லை, எஸ்டி இல்லை அண்ட் ஓபிசி மூணு அண்ட் இடபிள்யூஎஸ் ஒன்று அண்டு அன்ரிசர்வ்டு நாலு, மொத்தம் எட்டு போஸ்ட்டு. அண்டு இதில் ஒரு போஸ்ட்டு மல்டிபிள் டிசபிலிட்டி ஒரே post. Then Indian Postal and Telegraphic Account Service பார்த்தீங்கன்னா எஸ்சியில் மூணு, எஸ்டியில் ஒன்று அண்டு ஓபிசியில் அஞ்சு, அண்டு இடபிள்யூஎஸ் வந்து ரெண்டு, அண்டு அன்ரிசர்வ்டு பத்து. டோட்டலாக இருபத்தோரு போஸ்ட் இருக்குது. டோட்டலாக இருபத்தோரு போஸ்ட் இருக்குது. அண்டு ம இதில் ஒரே ஒரு போஸ்ட்டு மல்டிபிள் டிசபிலிட்டியில் இருக்குது, ஒரு post. So total. Then I R M S, Indian Railway Management Service. In fact notification வந்துடுது. இதில் ஐஆர்எம்எஸ் பிரித்து மறுபடியும் வேறு வேறு சர்வீஸ் எடுக்க போகிறாங்க. பட் இருந்தாலும் இந்த ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் பேஸ் பண்ணி வேகன்சி க்ரியேட் பண்ணதில் வந்து எஸ்சி இருபத்தி ரெண்டு, எஸ்டி பதினொன்று, அண்டு ஓபிசி நாற்பது, இடபிள்யூஎஸ் பதினஞ்சு, அன்ரிசர்வ்டு அறுபத்தி ரெண்டு, மொத்தம் நூற்றி ஐம்பது போஸ்ட் இருக்குது. அண்டு இதில் நீங்கள் விஷுவலி இம்பேர்டு ரெண்டு இருக்குது, அப்புறம் ஹியரிங் இம்பேர்டு ஒரு ரெண்டு இருக்குது, அப்புறம் வந்து லோக்கோமோட்டிவ் டிசபிலிட்டி ஒன்று இருக்குது, அண்ட் மல்டிபிள் டிசபிலிட்டி மொத்தம் சேர்த்து ஆறு போஸ்ட்டு ரயில்வே மேனேஜ்மெண்ட் சர்வீஸில் பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி பீப்புளுக்கு இருக்குது. அடுத்தது R P F M S, that is Indian Railway Protection ஃபோர்ஸில் வந்து எட்டு எஸ்சி இருக்குது, அண்டு மூணு எஸ்டி, மூணு ஓபிசி, ஒரு இடபிள்யூஎஸ் அண்டு நாலு unreserved. So that means some backlog vacancy. Okay, so total பத்தொம்போது போஸ்ட் இருக்குது. அண்டு இது வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ், அதனால் இதில் வந்து பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டிக்கு வேகன்சி கிடையாது. அப்புறம் அடுத்தது வந்து I R S C T, Customs and Indirect Tax பார்த்தீங்கன்னா இதில் வந்து பதினாலு எஸ்சி, ஆறு எஸ்டி, இருபத்தி நாலு ஓபிசி அண்டு ஒம்பது இடபிள்யூஎஸ், நாற்பத்தி மூணு ஜென்ரல், மொத்தம் தொண்ணூற்றி ஆறு, மொத்தம் தொண்ணூற்றி ஆறு. அண்ட் இதில் ஒரு விஷுவல் இம்பேர்ட், ஒரு ஹியரிங் இம்பேர்ட், ஒரு லோக்கோமோட்டிவ் டிசபிலிட்டி அண்டு மூணு மல்டிபிள் டிசபிலிட்டி, டோட்டலாக ஆறு வேக்கன்சி இருக்குது மல்டிபிள் டிசபிலிட்டிஸ் இதில் டோட்டலாக பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டியில். அடுத்தது வந்து Indian Revenue Service income tax in so direct tax. இதில் இருபத்தேழு வந்து எஸ்சி, பதிமூணு எஸ்டி, நாற்பத்தி ஒம்பது ஓபிசி, பதினெட்டு இடபிள்யூஎஸ் அண்ட் எழுபத்தி மூணு அன்ரிசர்வ்டு அண்டு டோட்டல் நூற்றி எண்பது. ஐஏஎஸ் ஈக்குவலாக இருக்கக்கூடிய மாதிரி இது இருக்குது. இது இதே மாதிரி இதில் விஷுவல் இம்பேர்ட் ரெண்டு பேர் இருக்காங்க, அப்புறம் ஹியரிங் இம்பேர்டு ஒரு அன் ஒன்று, லோக்கோமோட்டிவ் டிசபிலிட்டி ரெண்டு அண்டு மல்டிபிள் டிசபிலிட்டி ரெண்டு, மொத்தம் ஏழு வேக்கன்சி. ஐஏஎஸ்லாம் ஏழு தான். இந்த பி பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டிஸில் இருக்கவங்க ஏழு பேர், இங்கேயும் ஏழு பேர், மொத்த வேகன்சி நூற்றி எண்பது, இங்கேயும் நூற்றி எண்பது. அடுத்து இந்தியன் ட்ரேட் சர்வீஸ். ட்ரேட் சர்வீஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எஸ்சி ஒன்று, எஸ்டி ரெண்டு, ஓபிசி ரெண்டு அண்ட் இடபிள்யூஎஸ் ரெண்டு, அன்ரிசர்வ்டு அஞ்சு, மொத்தம் பன்னிரெண்டு போஸ்ட்டு. அண்டு இதில் வந்து ஒரே மல்டிபிள் டிசபிலிட்டி மட்டும் ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. அண்டு ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ் சர்வீஸில் பார்த்தீங்கன்னா நாலு எஸ்சி, ஏழு எஸ்டி, எட்டு ஓபிசி, நாலு இடபிள்யூஎஸ், பதினெட்டு அன்ரிசர்வ்டு, மொத்தம் நாற்பத்தி ஓரு போஸ்ட், நாற்பத்தோரு வேக்கன்சி இருக்குது. இதில் நிறைய பிடபிள்யூ பீப்புள் இருக்காங்க. இதில் ஹையஸ்ட் நம்பர் இருக்கிறதுலே ஹையஸ்ட் நம்பர் ஒன்று விஷுவல் இம்பேர்டு, நாலு ஹியரிங் இம்பேர்டு, மூணு லோக்கோமோட்டர் டிசபிலிட்டி அண்டு மல்டிபிள் டிசபிலிட்டியில் வந்து ஒன்று, மொத்தம் ஒம்பது வேக்கன்சி. பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டியில் ஒம்பது வரும் மேக்ஸிமம் இருக்கிறது ஏஎஃப்ஹெச்கியூவில். அப்புறம் வந்து டெல்லி அண்ட் அந்தமான் நிக்கோபார் சிவில் சர்வீசஸில் டேனிக்ஸில் வந்து ரெண்டு எஸ்சி, ரெண்டு எஸ்டி, அஞ்சு ஓபிசி, அஞ்சு இடபிள்யூஎஸ்ஸு, ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு அன்ரிசர்வ்டு, மொத்தம் பதினாறு போஸ்ட்டு. இதில் ஒரே ஒரு லோக்கோமோட்டிவ் டிசபிலிட்டிஸ் வச்சுருக்காங்க. மொத்தம் ஒரு வேக்கன்சி தான் ஃபைனலாக வந்து பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டியில். அடுத்து டேனிப்ஸ் இந்தியன், அதாவது வந்து டெல்லி அந்தமான் நிக்கோபார் போலீஸ் சர்வீஸில். ஓகே, இதில் வந்து எட்டு எஸ்சி, நாலு எஸ்டி, இருபத்தி ஏழு ஓபிசி, ஆறு இடபிள்யூஎஸ், முப்பத்தி நாலு அன்ரிசர்வ்டு, மொத்தம் எழுபத்தொம்போது போஸ்ட் இருக்குது. இது யூனிஃபார்ம் சர்வீஸு, அதனால் இங்கே வந்து பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டியில் வேக்கன்சி கிடையாது. அடுத்து பாண்டிச்சேரி சிவில் சர்வீஸில் மொத்தமாக ஓபிசியில் மூணே மூணு போஸ்ட், மூணே மூணு ஓபிசி மட்டும் இருக்குது, மூணு ஓபிசி அண்டு இதில் வேக்கன்சி இல்லை. அண்டு பாண்டிச்சேரி போலீஸ் சர்வீஸில் ஒரு எஸ்சி இருக்குது, ஒரு ஓபிசி இருக்குது, ஒரு அன்ரிசர்வ்டு இருக்குது, மொத்தம் மூணு போஸ்ட்டு. ஸோ இதுலேயும் வேக்கன்சி வந்து பிடபிள்யூக்கு இல்லை. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மொத்த போஸ்ட்டில் இந்த வரக்கூடிய இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் மொத்தத்தில் நூற்றி அறுபத்தி ஓரு எஸ்சி, எண்பத்தி ஏழு எஸ்டி, முந்நூற்றி பத்தொம்போது ஓபிசி, இடபிள்யூஎஸ் நூற்றி பத்து ஓடபிள்யூஎஸ் இடபிள்யூஎஸ் சாரி நான் நானூற்றி ஐம்பத்தஞ்சு ஜென்ரல், டோட்டலாக ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு போஸ்ட்டு. இதில் விஷுவலி இம்பேர்டு வேக்கன்சி எட்டு, தென் ஹியரிங் இம்பேர்டு பதினாறு, அண்டு லோக்கோமோட்டிவ் டிசபிலிட்டி பன்னெண்டு, அண்டு மல்டிபிள் டிசபிலிட்டி பதினாலு, அண்டு டோட்டலு ஐம்பது vacancy for people with benchmark disability. Okay, so டோட்டலாக இது வந்து நமக்கு இந்த இது நம்ம ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம பேசியிருக்கோம் அப்படின்னா ஒரே விஷயத்த இது வந்து இந்த வட்டம் Interview போகிறவங்களுக்கோ மற்றபடியோ யாரும் பார்க்குறதா இருந்தால் இந்த இது ஒரு ஐடியா கொடுக்கும், என்னென்ன போஸ்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது கிளியராக நமக்கு ஒரு ஐடியா கொடுக்கும். ஓகே, சரி, மற்ற தகவலோடு மீண்டும் நான் சந்திப்போம். மிக்க நன்றி. Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.